Paradise is full, paradise is there.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் வசிப்பவர் சவுரப் ஆனந்த், வயது முப்பத்து மூன்று. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஆனந்த் மெல்போர்ன் நகரில் ஒரு கடையில் மருந்து வாங்கிவிட்டு வெளியே வந்தார். நண்பரிடமிருந்து கால் வர போனில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது பதினைந்து வயதுக்கு உட்பட்ட ஐந்து சிறுவர்கள் கூர்மையான ஆயுதங்களால் அவரை தாக்கி கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டனர். அவரது கைபேசியை பிடுங்கிக் கொண்டு பாக்கெட்டில் இருந்த பணத்தையும் பறித்து சென்றனர். அரிவாளை ஆனந்த் கழுத்தில் வைத்து சிறுவர்கள் தாக்கியுள்ளனர். ஒரு சிறுவன் அரிவாளால் வெட்ட முயன்றபோது ஆனந்த் இடது கையால் தடுத்துள்ளார். மூன்று வெட்டுகள் விழுந்தன. இதில் மணிக்கட்டு அருகே கை துண்டாகும் அளவிற்கு தொங்கிக் கொண்டிருந்தது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த ஆனந்தின் பரிதாப நிலையை பார்த்து அருகிலிருந்தவர்கள் மருத்துவமனையில் சேர்த்தனர். முதலில் கையை எடுக்க வேண்டும் என டாக்டர்கள் கூறிவிட்டனர். பிறகு அறுவை சிகிச்சை செய்து கையை ஒட்ட வைத்தனர். சிறுவர்களின் கொடூர தாக்குதலில் ஆனந்திற்கு முதுகு, தோள்பட்டையிலும் காயங்கள் ஏற்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக பதினைந்து வயதுக்கு உட்பட்ட நான்கு சிறுவர்களை ஆஸ்திரேலிய போலீசார் கைது செய்துள்ளனர். மற்றொரு சிறுவனை தேடி வருகின்றனர். கடந்த வாரம் அடிலைட் நகரில் இருபத்தி மூன்று வயதான இந்திய மாணவர் சரண்பிரீத் சிங் மீது ஐந்து இளைஞர்கள் இனவெறி தாக்குதல் நடத்தினர். இப்போது சவுரப் ஆனந்த் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது. அடுத்தடுத்து இரண்டு இந்தியர்கள் மீது நடத்தப்பட்டுள்ள கொடூர தாக்குதல்கள் ஆஸ்திரேலியாவில் உள்ள இந்திய சமூகத்தினரிடையே கடும் அச்சத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.